அப்படிங்கிறது இன்னைக்கான முதல் வார்த்தையை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அடிஷ்னல் அலாட்மெண்ட், கூடுதல் ஒதுக்கீடு அப்படிங்கிறது அதுக்கான தமிழ் அர்த்தமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடிஷ்னல் அலாட்மெண்ட் கூடுதல் ஒதுக்கீடு. அடிஷ்னல் அலாட்மெண்டோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க. ADDITIONAL additional, அவ்வளவுதாங்க, எளிமையான spelling. ADDITIONAL additional. Allotment ALLOTMENT MENT allotment. Additional அலாட்மெண்ட்னா கூடுதல் ஒதுக்கீடு. அடுத்த வார்த்தையை கவனிங்க, அடிஷ்னல் சார்ஜ் அப்படிங்கிறாங்க. அடிஷ்னல் சார்ஜ்னா கூடுதல் பொறுப்பாங்க, கூடுதல் பொறுப்பு. Additional charge, additional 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 charge CHARGE additional சார்ஜ்னா கூடுதல் பொறுப்பு. ரெண்டு வார்த்தையை பார்த்துட்டோம். அடுத்த வார்த்தை போமா? Additional director general of police. Additional director.